அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பத்து பொருத்தம் திருமணத்துல முக்கியமா அப்படிங்கிறது தான். பத்து பொருத்தம் பார்த்தே நிறைய பேர் கல்யாணம் பண்றாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பிரச்சனை வருங்கிறது எல்லா ஜோதிடர்களுக்கும் கண்டிப்பா தெரியும். பத்து பொருத்தம் மட்டும் வந்து கண்டிப்பா வந்து பார்க்கக்கூடாது. ரெண்டு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு இந்த பொருத்தம், கண பொருத்தம், தின பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம், ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா கட்டவே கூடாது, யோனி பொருத்தம் இல்லைன்னா கட்டக்கூடாது, இது மாதிரி நிறைய இருக்குது. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பத்து பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணத்தை வந்து தயவு செய்து முடிக்காதீங்க. உங்க வீட்டு பொண்ணுங்க மாதிரி உங்க வீட்டு பசங்க மாதிரி வர்றவங்கள வந்து பாவிச்சு, உங்கள்கிட்ட ஜாதகம் கேட்டு வர்றவங்கள பாவிச்சு பத்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா கட்ட பொருத்தத்தையும் சேர்த்து பார்த்து வந்து நீங்கள் சொல்லுங்கள். வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் வச்சு கல்யாணத்தை வந்து ஓகே இல்லை ரிஜெக்ட், இவங்க வந்து வேணும் வேண்டாங்கிறத வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் வச்சு வந்து பார்த்து வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணக்கூடாது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த வீடியோ வந்து பொதுமக்களுக்கும் தான், உங்களை ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான். உங்கள் வீட்டு பிள்ளைங்க பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் நம்பி வந்து ஒருத்தங்களை தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து திருமணத்துக்கு வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் கன்சிடர் பண்ணால் கூட விசாரிக்கிறது, அதாவது பொண்ணோ பையனோ விசாரிக்கிறதுல வந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுத்த பிறந்த நேர அடிப்படையில் தான் வந்து அவங்க பலன் சொல்லுவாங்க. அது வந்து அதே நேரத்தில் தான் அவங்க பிறந்தாங்களாங்கிறது உங்கள் வீட்டு பிள்ளைங்க தெரியும். எதிர் வீட்டில் இருந்து கொடுக்குறவங்களுக்கு வந்து அதே நேரத்தில் தான் அவங்க பிறந்திருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த விதமான ப்ரூஃபும் வந்து நம்ம கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து ஜோதிட ரீதியாக ஓகே சொன்னால் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக விசாரிக்கிறதுல வந்து எந்த குறையும் வச்சிடக்கூடாது. இப்போ இந்த பத்து பொருத்தத்தினால வந்து பிரச்சனைக்குரிய ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ரெண்டு ஜாதகத்தை வச்சு நான் விளக்குறேன். நீங்கள் வந்து பாருங்க. இங்கே ஜாதகம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆண் ஜாதகம் ஆண் ஜாதகம் வந்து துலாம் லக்னமாக போட்டிருக்கேன். லக்னத்திலேயே குரு ராகு ரெண்டு கிரகங்களை போட்டிருக்கேன். ஏழாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல புதன், சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலமாக போட்டிருக்கேன். சுக்கிரன் பதினோராம் இடத்துல போட்டிருக்கேன். நாலாம் இடத்துல சந்திரன், அஞ்சாம் இடத்துல சனி. அஞ்சாம் இடத்துல சனி இருந்தால் கூட குரு சுக்கிரன் ரெண்டு பேரோட தொடர்பு வந்து அஞ்சாம் அஞ்சாம் அதிபதிக்கு கிடைக்குது. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். இப்போ இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இந்த பையன் அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கான். ஒரு ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கறது வந்து எப்படி பார்க்கணும்னா லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து எப்படி இருக்குது, லக்னத்திலோட குரு தொடர்புல இருந்தாங்கன்னா அந்த பொண்ணுக்கும் பையனுக்கு குரு லக்னத்தோட தொடர்புல இருந்தால் பொண்ணுக்கும் வந்து லக்னத்தோட குரு தொடர்புல இருக்கணும். பையனுக்கு வந்து லக்னத்தோட சனி தொடர்புல இருந்தால் பொண்ணுக்கும் லக்னத்தோட சனி தொடர்புல இருக்கணும். ஏன்னா ஒரு சுபத்துவமான ஜாதகத்தையும் பாவத்துவமான ஜாதகத்தையும் ஒன்று சேர்க்கும் போது அவங்க வாழ்வியல் நிகழ்வுகளில் வந்து அட்ஜஸ்ட் பண்றது, அதாவது நேர்மாறான குணங்களோட அவங்க பயணிக்கும் போது அது வந்து சேர்ந்து பயணிக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒரே ஈக்குவல் குணமாக இருக்கும்போது அது வந்து சண்டை போட்டுட்டேனாலும் அது நகர்ந்துரும். அதாவது உதாரணத்துக்கு ரெண்டு ஆட்டோவில் போகிறவங்க வந்து ஒன்றா போனாங்கன்னா சண்டை போட்டு எப்படி அந்த பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஃப்ளைட்டில் போகிற வரையும் ஆட்டோவில் போகிற வரையும் ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒன்றா வச்சிருந்தோம்னா அது வந்து முரண்பட்டதாக இருக்கும், பிரிவை நோக்கி தான் அது போகும். அதே மாதிரி தான் இதுவும் லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்காருங்கிறத மெயினாக பார்க்கணும். ரெண்டாவது கோச்சார ரீதியான கிரக நிலைகளில் அஷ்டம சனி கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடாதுங்க. மூணாவது வந்து முக்கியமான விஷயம் வந்து நடப்பு தசாபுத்திகள். ஆறு எட்டு தசாபுத்தி, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்திகள், ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிற எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிற கிரகங்களோட தசாபுத்திகள் பாவத்துவமா நடக்கக்கூடாது. சுபத்துவமா இருந்தால் அதுல வந்து நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. பாவத்துவமா மட்டும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் வீடு, ஏழாம் வீடு, அஞ்சாம் வீடு, எட்டாம் வீடு இந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சிருந்ததுன்னா லேட் மேரேஜ், தாமத திருமணம் பண்ணிக்கிறது நல்லது இருக்கு. பதினோராம் இடம் வலுத்து நான் சொன்ன இந்த இடங்கள்லாம் வந்து வீக்காக இருந்தால் அவங்களுக்கு வந்து இரண்டு திருமண வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமத திருமணம் பண்ணணும். அந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து சின்ன வயசுலேயே சேர்க்கறதுக்கு வரும்போது நம்ம அதையும் வந்து நம்ம நிராகரிக்கணும். இதே மாதிரி நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. இப்போ இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு குரு திசையில புதன் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. குரு திசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்குது. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு குரு திசையில வந்து கேது புத்தி நடக்கும். இப்போ வந்து புதனும் வந்து பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி அந்த இடத்துல நல்ல நிலைமையில தான் இருக்காரு. இந்த நேரத்துல பொண்ணு பார்க்குற படலங்கள், அந்த மாதிரி பொண்ணு அவங்களுக்கு பிடிச்சி போயிடுறது, இந்த மாதிரி சுப நிகழ்வுகள்லாம் நடக்க தான் செய்யும். அடுத்து வந்து குரு திசையில கேது புத்தியில கண்டிப்பா வந்து கேது ஏழாம் இட தொடர்பு, குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, கேது ஏழாம் இடத்துலயே இருக்கிறாரு. சுபரோட பார்வைப்படுறதுனால கண்டிப்பா குரு திசையில கேது புத்தியில வந்து திருமணத்தை முடிச்சு கொடுத்துருவாரு. அந்த இடத்துல வந்து கேது சனி பார்த்தா கூட அந்த சனி சுக்கிரனாலையும் குருவாலையும் ஒரே நேரத்துல சுபத்துவப்படுத்தப்பட்டிருக்காரு. அதனால வந்து கண்டிப்பா வந்து கேது புத்தி, குரு திசை கேது புத்தியில திருமணம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு திசை சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தியில ஒரே நேரத்துல சனியோடையும் அவருக்கு பிடிக்காத சூரியனோட வீட்டில தான் இருக்காரு. சனியோட செவ்வாயோட ரெண்டு பேரோட தொடர்புல இருந்தா கூட கிட்டத்தட்ட பௌர்ணமி பக்கத்துல பிறந்திருக்காரு. அதாவது தேய்பிறை துவிதியை திதியில பிறந்திருக்காரு. அப்பதான் பௌர்ணமி விட்டு சந்திரன் கொஞ்சம் விலகி இருக்காரு. இருந்தாலும் கூட அவரோட அதியோகத்துல உள்ள இந்த சுக்கிரன் வந்து அந்த பாவ இது செவ்வாய் சனியால பாவத்துவம் அடைஞ்சதுக்கு வந்து ஒரு நிவர்த்தி. அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வராது. அவர் அட்டமாதிபதியா இருக்கிறதுனால சில மனக்கசப்புகள், கொஞ்சம் சண்டை, சின்ன சின்ன சண்டை அந்த மாதிரி போகும். அது பாவத்துவமா இருந்ததுன்னா, முழுமையான பாவத்துவமா இருந்தால் இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால பிரிவை நோக்கி கொண்டு போவார். அந்த இடத்துல சந்திர அதியோகத்துல அவர் வந்து நல்ல நிலைமையில, அதுவும் அந்த சந்திர அதியோகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனா இருக்கிறதுனால சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வந்து கண்டிப்பா ஒரு அட்டமாதிபதியா இருக்கிறதுனால பாவத்துவத்துக்கும் அப்போ ஒரு பலன் இருக்குல்ல, கொடுக்க செய்வாரு. பாவத்துவத்துக்கு பிறகு சுபத்துவம் அடைகிறதுனால அந்த பிரச்சனைகள் வந்து கட்டுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குரு திசை, குரு திசை ஆறாம் அதிபதி திசையில எட்டாம் அதிபதி சுக்கிர புத்திங்கிறதுனால சில ப்ராப்ளங்கள் வரதான் செய்யும். குரு வந்து பெருசா பாதிக்கல, கிட்டத்தட்ட ராகுட்ட இருந்து பதினஞ்சு டிகிரி விலகின நிலைமையில தான் இருக்காரு. ஆறாம் இடத்துக்கு எட்டுல மறைஞ்சுதான் இருக்காரு. அந்த கணக்குகள் எல்லாம் அடிப்படையில் வந்து பிரிவை நோக்கி போகாது அப்படிங்கிறத மட்டும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து குரு திசையில சூரிய புத்தி, சூரியன் வந்து பத்தாம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் பார்வையில நல்லாவே திக்பலத்தோட உட்காந்துருக்காரு. இந்த லக்னத்துக்கு வந்து அவர் வேண்டாதவர்னா கூட இருந்தாலும் கூட அவர் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால எந்த ப்ராப்ளமும் இல்லாம தான் இருக்கும். அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு திசையில சந்திர புத்தி, குரு திசையில சந்திர புத்தி அவர் நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலமாக தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு வந்து வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லைங்கிறதுனால இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது பாருங்க. இப்போ வந்து அடுத்து வந்து செவ்வாய், செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல ஏழாம் அதிபதியா எட்டாம் இடத்துல உட்காந்துருந்தா கூட அவர் சுக்கிரனோட வீட்டில தான் உட்காந்துருக்காரு. வேற எந்த பாவிகளோட தொடர்பு இல்லை. இப்பவும் வந்து ஆறாம் அதிபதி திசையில எட்டாம் வீட்டில் உள்ள கிரகங்கள் தசை புத்தி நடக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கு வரும். அதே நேரத்தில் குருவுக்கு செவ்வாய் சஷ்டாஷ்டகமாக வேற இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சில சில பிரச்சனைகள் வந்து வரதான் செய்யும். நம்ம வந்து வாழ்க்கை புல்லு வந்து ஆறு எட்டு இது வந்துட்டு தான் இருக்கும். நம்ம அப்படி பார்க்க வேண்டிய தேவையில்லை. கல்யாணம் முடிஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்காவது பாவத்துவமா கடுமையான இந்த இடத்துல செவ்வாய் பாவத்துவம் அடையலைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். கடுமையான பாவத்துவம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள திருமணம் ஆகி செட்டில் ஆகி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆகுறதுக்குள்ள வந்ததுன்னா அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பையனை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்து பொண்ணு ஜாதகம் வருது. பொண்ணு வந்து சிம்ம லக்னமாக போட்டிருக்கேன், துலாம் ராசியாக போட்டிருக்கேன். இவங்க வந்து பிறந்திருக்கிற நட்சத்திரம் வந்து விசாகம் ரெண்டாம் பாதம். இப்போ பையன் வந்து அவிட்டம் ஒன்று, பொண்ணு வந்து விசாகம் ரெண்டு. இப்போ பத்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்பது அதி உன்னதம், தாராளமாக கல்யாணம் பண்ணலாம், ஆகா ஓகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பொண்ணு ஜாதகத்தை பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாம் இந்த கிரகம் வந்து தனியாக சொல்லலை, எப்படி இருக்குங்கிறத ஜாதகம் இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. இப்போ இவருக்கு வந்து தசை வந்து இந்த பொண்ணுக்கு சனி திசையில சந்திர புத்தி நடந்திருக்கு. சந்திரன் வந்து மூணாம் இடத்துல திருமணத்தை வந்து ஏழாம் இடம் மட்டும் கொடுக்காது, மூணாம் இடமும் பதினோராம் இடமும் கூட முதல் திருமணத்தை கொடுக்குற ஜாதகங்கள்லாம் இருக்கதான் செய்யுது. மூணாம் இடத்துல சுபத்துவமா சுக்கிரனோட வீட்டில் உள்ள அந்த சந்திர புத்தியில கண்டிப்பா வந்து திருமணத்தை வந்து அவர் கொடுக்க தான் செய்வார். சனியும் வந்து சுக்கிரன் கூடயே இருந்தார், சஷ்டாஷ்டகமா இருந்தா கூட அந்த இடத்துல வந்து குருவோட பார்வை சந்திரனுக்கு இருக்கிறதுனால சனி திசை சந்திர புத்தியில வந்து திருமணத்தை கொடுக்க தான் செய்வார். இப்போ திருமணத்தை கொடுக்கறத பார்க்கும்போது அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு புத்திகள் மாறும்போது நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். இப்போ பையன் ஜாதகத்துல ஏற்கனவே வந்து பாவத்துவம் அடைஞ்சு சுபத்துவம் வர்ற ஆறு எட்டு அந்த சந்திப்புகள்லாம் வருதுங்கிறத நீங்க யோசிச்சிருக்கணும். அப்போ வந்து பொண்ணு ஜாதகத்துல அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கவே கூடாது. ரெண்டு நெகட்டிவ் சேரும் போது வந்து கண்டிப்பா பிரிவை நோக்கி போயிருங்கிறதுனால இதுங்களுக்கு அந்த மாதிரி அஞ்சு வருஷத்துல வந்து ஆறு எட்டு வந்து வரவே கூடாது. முழு சுபத்துவமா இருக்கிற மாதிரி தான் வரணும், அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சனி திசை சந்திர புத்தியில கல்யாணம் பண்ணாங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா சனி திசையில செவ்வாய் புத்தி. செவ்வாய் பாருங்க, சனியோட பார்வை வந்து செவ்வாய்க்கு உழுது, செவ்வாயோட பார்வை வந்து சனிக்கு உழுது. அங்கே வந்து செவ்வாய் வந்து பாவத்துவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சனி திசையில வந்து சனிக்கு எட்டாம் இடத்துல வராரு பாருங்க. சனிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு. தசாநாதனுக்கு எட்டாம் இடத்துல புத்திநாதர்கள் பாவத்துவமா உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே சுக்கிரன் பார்வை கிடைக்குது. இந்த மாதிரி பாவத்துவம் வந்ததுனாலே ஏதாவது ஒரு வில்லங்கம் கொடுக்கும். இப்போ மாப்பிள்ளை வீட் மாப்பிள்ளைக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது, பொண்ணுக்கும் வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் புத்தி முடிஞ்சிடுச்சு. அடுத்து என்ன, ராகு புத்தி வரும். அந்த ராகு பாருங்க, சூரியனோட அவருக்கு பிடிக்காத சூரியனோட ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வந்து இணைவுல இருக்காரு. குரு இருக்காரு, ஆனா மூணு டிகிரியில தான் குருவே இருக்காரு. ராகு பன்னிரெண்டு டிகிரி, சூரியன் பதினஞ்சு டிகிரி. அங்க ராகு வந்து அவருக்கு பிடிக்காத சூரியன் கூட சேர்ந்து கடுமையான பாவத்துவத்துல இருக்காரு. இது வந்து அடுத்த புத்தியா சனிக்கு வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி திசையில ராகு புத்தி முடிஞ்சிடுச்சு. அடுத்து சனி திசையில குரு புத்தி. அந்த குரு பாருங்க, சூரியன் ராகு அவங்க கூட சேர்ந்து குரு இருக்கார். கொஞ்சம் விலகி இருந்தா கூட அந்த இடத்துல அவருக்கு வந்து வேற விதமான சுபரோட தொடர்பு இல்லாத நிலைமையில தான் வந்து அவர் வந்து இருக்கிறாரு.
சந்திர அதியோகம் கூட அங்கே வந்து அவருக்கு கிடையாது. அவர் வந்து சந்திரனுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால அது கூட அவருக்கு கிடையாது. சனி திசையில குரு புத்தி முடியும் போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், அதாவது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்யாணம் முடிஞ்சா கூட ஏழு வருஷம் வந்து இந்த ப்ராப்ளங்களுக்கு கூடயே தான் வருது. அப்போ நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி ப்ராப்ளங்களா உள்ள ஜாதகத்துக்கு அதுக்குன்னு கல்யாணம் முடியாம தான் அந்த பொண்ணு ஏழு வருஷம் இருக்கணுமா அப்படின்னா செகண்ட் மேரேஜ் ஆப்ஷன் உள்ள ஜாதகத்தை கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கிறது நல்லதுங்க. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசு ஆறு மாதம் தான் ஆகுது. ஏழாம் இடத்துல ரெண்டு பாவ கிரகங்கள், அதாவது சனி தொடர்பு இருக்குது, செவ்வாய் தொடர்பு இருக்குது. அதுக்கப்புறம் தான் குருவோட பார்வை கிடைக்குது. இப்படி பாவத்துவம் இருந்துட்டாலே கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கிறது நல்லது. அப்படி இல்லையா திருமணத்துக்கு சேர்க்கும் போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அந்த மாப்பிள்ளையோட ஜாதகம் வந்து முடிஞ்ச வரைக்கும் இவங்கள மாதிரி தசா கா இவங்களுக்கு பாவத்துவமான தசா காலங்கள் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பாவத்துவமே இல்லாம நடந்துகிட்டு இருக்கணும். ஒரு நல்ல தசை, அவங்க லக்னத்துக்கு யோகரான தசை, கிட்டத்தட்ட பாவ கிரகங்கள் ஆறு எட்டு தொடர்பு இல்லாமல் நல்ல சுபத்துவமாகவே இவங்களுக்கு வந்து இவங்க பீரியட் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு நல்ல தசையா இருக்கிற பையனா பார்த்து கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விதி விலக்குகள் இருக்குது. அப்போ வந்து நீங்க பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா அந்த பையனுக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் அதுக்கப்புறம் தான் அது நிவர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. பொண்ணுக்கும் வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போ ரெண்டு ஜாதகத்தை சேர்க்கும் போது இது கண்டிப்பாக வந்து பிரிவை நோக்கி தாங்க போகும். ஒரு நல்ல சந்தோஷமான மன வாழ்க்கைங்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அது நல்லபடியாக இருக்கணும்னா அந்த ஜாதகங்கள் வந்து பொருந்தி போகணும். இதை வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு பார்த்து பத்துக்கு ஒம்பது இருக்கு அதி உன்னதன்னு சொல்லிவிட்டோம்னா அது வந்து நடப்பு தசா ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். தசா புத்திகளே மனிதனோட வாழ்நாள் வாழ்க்கை சம்பவங்களை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்றோம். அப்போ தசா புத்திகளை பார்க்காம எப்படி வந்து நம்ம நட்சத்திரத்தை வச்சு பத்து பொருத்தம் பார்த்து பொண்ணை கொடுக்கலாம், இல்லை பையனை கொடுக்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் லென்த்தான வீடியோவாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணுங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ எடுத்தேன். இதை வந்து நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து புரியும். கண்டிப்பாக ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து புரியும். அப்படி புரியாதவங்க வந்து திரும்ப திரும்ப போட்டு கேட்டு பாருங்க. இது ஒரு ஒரு நல்ல டாப்பிக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இன்னொரு நாள் வந்து இதே மாதிரி முக்கியமான சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல டாப்பிக்கில் வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.